Hi, I'm your Krishna. Daily one GK from newspaper பதில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இவர் தான் பி.ஆர். கவாய். இவரின் முழு பெயர் பூஷன் ராமகிருஷ்ணன் கவாய். இவர் தற்போது 52வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார். இதற்கு முன்னர் இருந்த சஞ்சீவ் கண்ணா என்பவர் ஓய்வு பெற்றதன் காரணமாக இவர் தற்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார். இவருக்கு நம் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இவர் 6 மாதம் வரை, அதாவது வரும் நவம்பர் 23ஆம் தேதி வரை இந்த பதவி காலத்தில் இருப்பார். இவர் 1960ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி பிறந்தார். இவர் 2003ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியாகவும், 2005இல் நிரந்தர நீதிபதியாகவும் மற்றும் 2019இல் இந்த உச்சநீதிமன்ற நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டார். இவர் பட்டியலினத்தில் இரண்டாவது தலைமை நீதிபதியாகவும் நாட்டின் நீதித்துறை தலைமை வகிக்கும் முதல் பௌத்தரும் ஆவார். நன்றி.